இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய உணவுகள் இருக்குது. பாரம்பரிய உணவுன்னு சொல்லி சொன்னால் இப்போ பெண்களுக்கு சுய தொழில்கள் இருக்குது. அதில் சிறு தொகையை நாங்கள் ஓரளவுக்கு சிறு தொகை, பெரிய லட்சக்கணக்கில் வேணுமென்றது இல்லை, ஓரளவுக்கு சிறு தொகையை போட்டோம்னா அதுக்குரிய முதல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு பணம் இருந்தால் தான் யாருமே மதிப்பாங்க. காசு இல்லைன்னு சொன்னால் எங்களை கண்டுக்கவும் மாட்டாங்க. அப்படியான இடத்துல இருந்து தான் நாங்கள் வளர்ந்து வந்த நாங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டம், எங்களை மதிக்க மாட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, எங்களை கணக்கே எடுக்க மாட்டாங்க. வாழ்ந்தாலும் பணம் இருக்கணும், நாங்கள் இறந்தாலும் பணம் இருந்தால் தான் எங்களை கொண்டு போய் நல்ல மாதிரி ஒரு விதத்தில் செய்வீனம்.
இறந்தாலும் பணம் இருக்கும்.
என்ன இல்லைன்னு சொன்னால் இப்போ இப்போ இல்லை யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை அதை நான் இப்போ ஒரு தொழிலாக செய்வோம். இப்போ யாராவது எதுவும் கேட்டாங்கன்னா இப்போ எங்களோட பருத்துறையிலே நிறைய ஐட்டம்.
தமிழர்களை பொறுத்ததில் இங்கே நிறைய பேர் வந்து கஷ்டத்தோட வாழ்கிறாங்க. சரிதானே? நிறைய பேர் வந்து கஷ்டத்தோட வாழ்கிறாங்க. ஆனால் வீடியோ பார்க்குறாங்க, கண்டிப்பாக எல்லாருமே வீடியோ பார்க்குறாங்க. ஆனால் வழிகள் தெரியல. அப்போ நாங்கள் செய்கிற வழிகளை நீங்களும் செய்ய வேணும். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை மாலைக்குள்ளே வந்து இருக்கிறோம். அதாச்சும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசனையோடு தான் இந்த இடத்துல வந்து உண்மைக்குமே இருக்கிறோம். வாழ்க்கையில் வந்து எப்படி மனுஷர் வாழ வேணும், அந்த வாழ்க்கை வாழ்கிறதே வந்து ஒரு உழைப்பின் நிமித்தம். அதனடியால் கலந்து ஆலோசித்து என்னென்ன மாதிரி நாங்கள் நாங்கள் எங்களோட கூடாக வாழ்கிற வாழ்க்கையை கொண்டு வந்து ஒரு ஆலோசனையின்படி தான் இதில் வந்து கதைக்கு இருக்கிறோம். அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டும் வந்து முக்கியமாக வேணும். நாங்கள் ஒரு மீடியாக்கள் இருக்கிறபடியால் அதை குறித்து தான் ரெண்டே நாளில் கூடி இதை குறித்து நான் வந்திருக்கிறோம். என்ன எல்லாமே வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஓகே, இன்றைய நாளில் வந்து பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நானும் சர்மியும் சேர்ந்து யோசித்தது. இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு சில வீடுகள் எல்லாமே வந்து வீடியோவில் போட்டிருக்கிறோம், வித்தும் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து யாராருக்கும் வீடு இப்படி இருக்குது தம்பி விற்கணும் என்ற மாதிரி ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள்
வீடு தான் இல்லை, காணி வீடு என்ன கடை அப்படி ஏதாவது இருந்தால் என்னென்றாலும் பிரச்சனை இல்லை.
என்ன பொருளாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு கூடாக இருக்கிற ஒரு தெரிஞ்ச நாலு மூணு புரோக்கர் மேலே வச்சு கொடுக்கலாம் இருக்குது, விலை குறைய கேட்குறாங்க கூட கேட்குறாங்கன்னு.
மற்ற இது ஒன்று சொல்லணும், இப்போ கூடுதலாக அந்த பன்னியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளேன்னு சொன்னால் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடக்கூடிய அங்காலே தூரம் வேண்டாம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே.
ஓ
என்ன
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாங்கி வாங்குறதுக்கும் ஆட்களை செட் பண்ணலாம். அதே மாதிரி இருக்கிற நீங்களும் அதை நாங்கள் விற்று கொடுக்குறதுக்கும் செட் பண்ணி தருவோம். அப்படியான விஷயங்கள் அது காணி வீடுன்றதுண்டு இல்லை, உங்களுடைய வாகனங்களாக இருந்தாலும் சரி, என்ன ரீதியாக இருந்தாலும் உங்களுக்கும் அது ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு வசதியாக அமையும் என்றதை நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, கொடுக்குறவங்களுக்கும் வந்து வாங்குறவங்க எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். என்ன
மற்றது இப்போ சில பேர் புரோக்கர் மூலம் கொடுக்குறேன்னு சொன்னால் இப்போ அந்த விலைக்கேற்ற மாதிரி நாங்கள் புரோக்கர் பீஸும் கொடுக்கணும். இப்போ புரோக்கர் பீஸும் நிறையவா இருக்கும். இதே நாங்கள் வீடியோ ஒன்று போட்டோம்னு சொன்னால் இதை நிறைய பேர் எங்களோட வீடியோ பார்க்குறவங்க அவங்க பார்த்து அதை சரியான முறையண்டு எங்களோட தொடர்பு கொள்வாங்க. நாங்கள் அதில் டீட்டெயில் கொடுக்கல உங்களோட பிறகு தொடர்பு கொண்டு அதை கேட்க அது சரியான முறையில் இருந்ததுன்னு சொன்னால் அவங்க அதை வாங்கி கொள்வாங்க.
கண்டிப்பாக அது மாதிரி அடுத்த கட்டம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் செய்கிற வீடியோவில் வந்து இப்போ பழைய வீடியோவில் இருந்தும் சரி, இப்போ இடப்பட்ட வீடியோலையும் பார்த்துருப்பீங்க நாங்கள் செய்கிற தொழில் ரீதியான வாய்ப்புகள் ஒவ்வொன்றையுமே. இப்போ நாங்களும் வந்து எங்களுக்கு கூடான ஒரு வேறு வேறு தொழில் திட்டங்களை வந்து வச்சுருக்கிறோமே என்ன.
ஓ மற்றது இதே இதை செய்கிறீர்கள்னு யோசிப்போம். நம்ம எங்களோட வீடியோ செய்யல. இப்போ நாங்கள் கொண்டு கொடுத்து ஒரு விஷயத்தை நாங்கள் ஒரு காணியோ வீடை கொடுத்தோம்னு சொன்னிச்சோன்னா அவங்க புரோக்கருக்கு நிறைய பீஸ் கொடுப்பாங்க. இது கொடுத்த அப்புறம் எங்களுக்கு அவங்க பார்த்த ஒரு சின்ன ஒரு தொகை தந்தால் அது எங்களுக்கு ஒரு அதுவும் ஒரு தொழில் முயற்சி தான் எங்களுக்கு. என்ன
கண்டிப்பாக உண்மையிலேயே வந்து இங்கே நாட்டில் எங்கள் நாட்டில் இருந்து ஒரு இப்போ என்னென்னு சொல்கிறது, சரியான முறைக்கு உழைச்சா தான் நீங்கள் வந்து வாழலாம். இப்போ நாங்கள் வந்து அடுத்த ஆக்கள்கிட்ட போய் பல்ல காட்டிக்கொண்டு எனக்கு ஐம்பது தான் அஞ்சூறு தான் ஆயிரம் தான் நிற்கல. ஏன்டா இப்போ ஒரு சும்மா நார்மலாக நான் கஷ்டப்படுறோம்னு தெரிஞ்சாலே சொந்தக்கார்ட்ட வீடுகளுக்கு போனாலே பெருசாக ஏனோ தான் ஒன்று மாதிரி மதிக்க மாட்டாங்க.
ம்
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு இல்லை, அது உங்களுக்காக இருந்தாலும் தான். ஏன்டா ஐயோ கடன் கேட்க வர்றாங்களா என்றது மாதிரி.
மற்ற பணம் இருந்தால் தான் எல்லாருமே மதிப்பாங்கன்றது இந்த உற்பத்தி உலகத்தில். என்ன
ஓ அப்படித்தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்போ பணத்தை நாங்கள் நல்ல முறையிலையும் அது ஒரு நேர்மையான வழியிலையும் அதை நாங்கள் உழைக்கணுமென்ற ஒரு குறிக்கோள் தான்.
ம்
மற்ற இதை நாங்கள் போலியான விஷயமா செய்யலை, எல்லாமே பப்ளிக்காக வீடியோவில் போட்டு அது சரியான முறையில் இருந்தால் தான் நாங்கள் வீடியோவே எடுத்து போடுவோம்.
பண பணத்துக்கு இருக்கிற மரியாதை மனுஷனுக்கு இல்லை இந்த உலகத்தில். அப்படியான முறையில் இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொருத்தரையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் உண்மையான ஒரு அன்பு பாசங்களை தேடித்தான் நாங்கள் திரி நினைக்கிறது. அப்படி தான் வாழணுமெண்டு அப்போ தான் யோசித்து பார்த்தோம். ஓகே, எங்களையும் நாலு பேர் மதிக்கணும் இதாக இருக்கணும்னு நாங்கள் எங்களுடைய முயற்சியை கையை விடக்கூடாது. மற்றது வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வீடு விற்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய காணி உறுதி, தாய் உறுதி, அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு சரியான முறைக்கு இருக்குது என்று சொன்னால் தான் நாங்கள் வந்து அந்த வீடியோவில் கண்டிப்பான முறையில் வெளியிடுவோம்.
அப்புறம் நாளைக்கு அதை அவங்க வாங்க வர்றவங்க அதை செக் பண்ணி பார்க்க அது பிள்ளைன்னு சொன்னால் எங்களை தான் அதை நினைப்பாங்க. என்ன நீங்கள் ஒன்றும் செக் பண்ணாமையோ அதை ஓகே பண்ணினீங்கள், நீங்கள் ஒரு வீடியோ பண்ணீங்க, அப்புறம் நீங்கள் ஓகே சொன்ன நீங்கள் இப்போ பார்த்தா இவ்வளோ சிக்கலாக இருக்கு.
அந்த வகையில் நாங்கள் வந்து ஆட்களுக்கு நம்பிக்கை பூர்வமான முறையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து செய்யணுமென்றதை நாங்கள் நினைக்கிறது. இப்போ நீங்களும் வந்து சரியான முறையில் எல்லாம் இருக்கண்டா தான் மற்றவங்களுக்கு நாங்கள் நம்பி கதைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஓகே, அந்த வகையில் நீங்கள் உங்களுக்கு விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே வந்து எடுத்திருக்கிற முடிவு, அதாச்சும் எங்களுடைய தொழில் வாய்ப்பு, இது நாங்கள் தான் செய்யலாம் இல்லை. இதை வந்து
இப்போ நாங்கள் மற்றது இந்த வீடியோ ஒன்று ரெண்டு வீடியோ நாங்கள் போட்டு அதை செய்து கொடுக்க இவர்கிட்ட சொன்னோம், அதை ஒரு நாங்கள் ஒரு தொழிலாக செய்யலாம்னு சொல்லி இப்போ நாங்கள் அதை ஒரு கொடுத்தோம்னு சொன்னால் அது ஒரு சின்ன ஒரு சிறு தொகை என்றாலும் எங்களுக்கு வேறு அதுவும் எங்கள்கிட்ட ஒரு அடுத்தபடி வளர்ச்சிக்கு ஒரு இது ஒரு ஊக்குவிப்பாக இருக்குமே.
கண்டிப்பாக உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நான் என்னுடைய வேலையில் வந்து நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன் நான். ஆனால் கூட இருந்து
இப்போ அது நீங்கள் இதுவும் உண்டு, காணி வீடு கடை அதண்டு இல்லை, பொதுவில் வாகனமாக இருந்தாலும் அதையும் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்குமே.
சொல்லிட்டேன், நான் சொன்னேன்.
என்ன
ஓகே, மற்ற நீங்கள் வாங்குறது போகிறது எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கிறேன். என்ன சொன்னால் இப்போ அதை செஞ்சு கொண்டு தான் நான் இருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது இப்போ சர்மி ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ், அதாச்சும் வீட்டோடு இருந்து செய்யணுமென்று இருக்குது. இப்போ சுய ஓ
அந்த சுய தொழில்னு சொல்லி இப்போ சுய தொழில்னு சொல்லி சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சும்மா நார்மலாக கோழி வளர்த்து கொண்டிருக்கேன். அப்போ பார்த்தேன், இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய உணவுகள் இருக்குது. பாரம்பரிய உணவுன்னு சொல்லி சொன்னால் இப்போ கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் அதை விரும்புகிறது.
உண்மையிலே பாரம்பரிய உணவு என்று சொன்னால் இந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு வந்து இப்போத்தி இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சில பாரம்பரியமான சாப்பாடுகள் தெரியாது. உண்மைக்குமே அதான் அந்த வருத்தங்கள் எல்லாம் இப்போ ஆட்களுக்கு வந்து வருது. இப்போ நூறு வயசில் மட்டும் இருக்கிற ஆட்களை கூடி பார்த்தாலும் நல்ல ஒரு உஷாராக இருப்பினோம். இப்போத்தைய பிள்ளைகள் ஐம்பது அறுபது வயசில் அப்படி காணக்கூடிய மாதிரி வயசு வருமானு சொன்னால் அவங்களும் சோர்ந்து போய் அவங்களுக்கு பல இது பலப்பட்ட வருத்தங்கள் வருது. கண் கண்டிப்பாக.
புழுகு சாப்பாடை கொடுத்தா வேணாமாண்டு வாங்க. மற்றது என்னது குரக்கன் கொடுத்தா குரக்கன் புட்டா வச்சு கொடுத்தா இது என்ன மகைக்குதுண்டு வாங்க. அதை க கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் அதை சாப்பிட்டு மாதிரி அவங்களுக்கு கூட இது என்ன சாப்பாடு கூடுதலாக மா சாப்பாடு தான் விரும்பி சாப்பிடணும்.
மற்றது
அதான் மருந்தத்தை கொண்டு
இப்போ முக்கியமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை பனை ஏற்பட்டதில் வந்து பனையில் இருந்து நிறைய சாப்பாடு ஐட்டங்கள் இருக்கின்றன. பனங்கிழங்கு, பனங்க புழுக்கொடியல், ஒடியல் மா, பினாட்டு, அப்படி நிறைய நிறைய சாப்பாட்டு வகை இருக்குது.
மற்ற பேனங்காய் பணியாரம்
யாழ்ப்பாணத்தை பொறுத்ததில் பனை உண்டே காணுங்கிற வீட்டில் நின்று அதை குறிச்சே பல கன விஷயங்களை செய்து கொள்ளலாம். அந்த வகையில் இப்போ பிள்ளைகளுக்கு ஒடியல் மா புட்டோ சீ பினாட்டுண்டா என்னன்னு தெரியாது அப்படி.
பினாட்டு நான் ஒரு காலத்தில் விரும்பி கடையில் வாங்கி சாப்பிடணும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பினாட்டு சாப்பிட்றது.
ஆனால் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பினாட்டோ வேண்டது மாதிரி இருக்குது. இப்போ பினாட்டுக்கு பதிலாக கண்டோசான சாப்பிடுதல். அப்போ அதுதான் வந்து வருத்தம். இப்போ உண்மையிலே பாருங்கோ, அந்த பழைய காலத்தாக்களை பனை போல் ஓங்கி வளர்ந்தது மாதிரின்னு சொல்லுவாங்க, நீ பனை மாதிரின்றது மாதிரி அந்த பனையில் உள்ள சாப்பாடுகளும் சாப்பிட முடியும். அப்போ அந்த பாரம்பரியான அந்த
இப்போ பாரம்பரிய உணவுண்டு இந்த பனையோட சம்மந்தப்பட்டது இல்லை. இப்போ உங்களுக்கு தட்டை வடையோ இல்லைன்னு சொன்னால் இப்போ இப்போ இல்லை யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை அதை நான் இப்போ ஒரு தொழிலாக செய்வோம்.
எல்லாமே
இப்போ யாராவது எதுவும் கேட்டாங்கன்னா இப்போ எங்களோட பருத்துறையிலேயே நிறைய ஐட்டம். இப்போ நான் கூடுதலாக பார்த்தேன், இப்போ பச்சை மிளகா மலிவாக இருக்குது, வத்த மிளகா போடலாம், வேப்பம்பூ சீசன் அப்போ த என்ன செய்யலாம், வடகம் போட்டு வைக்கலாம்.
மற்றது அப்படி
வடகம் போடலாம், மற்ற தட்டை வடை செய்யலாம். தட்டை வடையெல்லாம் நான் ஆரம்பத்தில் செய்து கொடுத்தேன் நான் கடையில். அப்போ பருத்துறை தட்டை வடைன்னு சொன்னால் அது ஒரு ஃபேமஸ், பருத்துறைக்கு ஃபேமஸே பருத்துறை தட்டை வடை
மற்றது நீங்கள் கடையில் எடுக்கிற வடையை விட இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட ஆர்டர் ஒன்று தருவீங்களா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் நீங்கள் கேட்குறத விட கடையில் வாங்குறத விட விலையும் குறைவாக இருக்கும். மற்றது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயங்கள் அதில் எல்லாம் கூட போட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோமே, அந்த செய்து கொடுத்துருக்குறோம்.
கூட.
சருமி எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு இப்போ எத்தனையோ நாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறோமே.
ம்
அப்படி வடைகள் கேட்டபடியால் ஆஸ்திரேலியா இப்போ கடைசியாக கூடி இப்போ இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அம்மா கூடி அனுப்பினாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒவ்வொரு விஷயங்கள் அது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட இல்லாட்டிலும் வேறு இடங்கள்னா நாங்கள் உங்களுக்கு எடுத்து எங்களுக்கு எடுக்கிற மாதிரியே உங்களுக்கு நாங்கள் அதை செஞ்ச மாதிரி எடுத்து அனுப்புவோம்.
ஓ இப்போ என்ன சொல்லுங்க, அப்போ இப்போ க கடைக்கு கொடுக்குறாங்க சில சில தரங்கள் எங்களுக்கு விளங்கும். இப்போ இது என்ன தரம்னு சொல்லி சொன்னால் அதை கூட நாங்கள் எடுத்து அது நல்ல தரம்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது அது இப்போ நான் தொழிலை ஆரம்பிக்கல இது கேட்ட ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று நான் ஆட் பண்ணுவேன், பிஸ்னஸ் வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று.
பிஸ்னஸ்
உங்களுக்கு எதுவும் தேவையண்டா என்னோட தொடர்பு கொண்டு கதைக்கலாம்.
மற்றது
இப்போ பார்சல் அனுப்பணுமா, இல்லாட்டிக்கு நீங்கள் இந்த ஸ்ரீலங்காவுக்கு வரைக்கல அதை எடுத்து கொண்டு போகணுமா? அப்போ சில சில சாப்பாட்டு ஐட்டம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை உடனே ரெடி பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உடனே சொல்லி உடனே செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ ஒரு ஒன்று ஒன்று ஒரு சாப்பாடு ஐட்டம் வேணுமெண்டா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே எங்களுக்கு அதை சொல்லி புக் பண்ணி விட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செய்யணும்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நாட்டில் இப்போ எங்கே என்றாலும் சரி, இப்போ பிள்ளை பிறந்திருந்தா இப்போ அந்த சரக்கு தூள் ரெடி பண்ணி அனுப்பணுமா.
ஆ தூளுகள்
மற்றது வந்து இப்போ உங்களுக்கு தூள் வகையில் அண்ணா தூள் அப்படின்னு சொல்லி ஃபேமஸாக இருந்தது. அப்போ நான் அன்றைக்கும் கதை கேட்க சொன்னான், எங்களோட இடத்துல இருந்து பாரம்பரியமாக ஆச்சி அம்மா தூள் என்று சொல்லி ஒரு கம்பெனி மாதிரி, அதாவது கம்பெனி என்று இல்லை, இப்போ எங்களுக்கு கேட்குறவங்களுக்கு அந்த தூள் வந்து விலையை குறைச்சி கொடுத்தாலும் அந்த தூளில் இருந்து டேஸ்ட்டும் அவங்களுக்கு வந்து பிடிச்சி இது எங்களுக்கு ஓகே.
மற்றது இல்லை, மற்றது என்ன சொன்னேன், யாழ்ப்பாணத்து தூளண்டா கூடுதலாக விரும்பி எடுப்பாங்க. யாழ்ப்பாணத்து தூளண்டாலே இப்போ அண்ணா தூளுன்றது அது கம்பெனி. இப்போ யாழ்ப்பாணத்து தூளுன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே விரும்பி எடுப்பாங்க. அப்போ அந்த தூள் உங்களுக்கு வேணுமா, இல்லை என்ன பொருட்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த இது நான் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கேன்.
இது கண்டிப்பாக
அது எனக்கும் ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களோட சப்போர்ட் தான் கட்டாயம் முக்கியம். எனக்கும் அது ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்கும், வீட்டோடு இருந்து செய்யக்கூடிய மாதிரி.
இது வந்து எங்களுடைய ஒரு பிஸ்னஸ். அதாவது நாங்கள் வீட்டோடு இருந்தாலும் என்னென்னத்தை செய்யலாம், எப்படி ஒரு முன்னேறலாம்ன்றது ஒரு யோசனையின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இதை வந்து கதைக்கிறோம்.
மற்ற நீங்கள் இது இப்போ நாங்கள் பிஸ்னஸ் இதை பற்றி ஹோம் டெலிவரி இருக்கும்னு சொன்னால் அது இல்லை, அது கஷ்டம் எங்களுக்கு. ஹோம் டெலிவரிண்டா வீட்டில் கொண்டு கொடுக்குறது அது கஷ்டம். இப்போ உங்களுக்கு பார்சலாக போடணுமா, இல்லாட்டிக்கு இப்போ கொழும்புல தான் இருக்கிறியா அதை நாங்கள் பார்சலாக போடுறது, இல்லாட்டி வேறு இடத்துல இருந்தால் அதை பார்சல் பண்ணி அனுப்புகிறேன்னு சொன்னால் அதுக்கேற்ற டெலிவரி சார்ஜும் பண்ணுவோம். அதுக்குரிய மாதிரி நான் உங்களோட கதை கேட்க அதை கதைச்சு கொள்ளுவேன். இந்த மாதிரி டெலிவரி சார்ஜும் பண்ணுவோம். நீங்கள் நேரடியாக இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு போடுவேன். பிஸ்னஸ் வாட்ஸ்அப் நம்பர் ஒரு புதுசாக ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை போடுவேன். கூடிய சீக்கிரம் நான் அதை ஆரம்பிக்க அந்த வாட்ஸ்அப் நம்பர் போடுவேன். நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு அதை பற்றி என்ன மாதிரி கதை
அது ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம எல்லாம் காட்டுவோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து என்ன ஒரு பிஸ்னஸ் என்ன தொழில் ரீதியாக செய்தாலும் ஒவ்வொன்றையுமே வந்து வீடியோவில் காட்டிக்கொள்வோம்.
இதே போல் நாங்களும் மட்டும் இல்லை, உண்மையிலேயே வந்து நிறைய வீட்டில் எல்லாருமே சில பேர் வந்து நிறைய கடன் தொல்லைகளோட நிறைய பேர் வந்து சில பேருக்கு வழி தெரியாமல் உண்மையிலேயே வந்து இருக்கிறாங்களே என்ன செய்யலாம்னு சொல்லி.
ம்
இப்போ நாங்களோட ஒரு பத்தாயிரம் இருந்தால் அந்த பத்தாயிரத்தை வச்சு எப்படி பிஸ்னஸ் செய்யலாம், இப்படி இப்போ பத்தாயிரம் வச்சு உண்மையிலேயே செய்ய இயலாது. ஒரு இருக்கிற குறிப்பிட்ட ஒரு கா காசை வச்சு சில பேர் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு போய் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் லோனை பதிஞ்சு அதுக்குரிய வட்டி எல்லாத்தையும் கட்டி போட்டு அதை கடன் எடுத்து குடிக்கணும். ஆனால் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் எடுத்தாலும் அந்த லோனை வச்சு அந்த ஒரு தொழில் ரீதியாக வார வருமானத்தில் கடனை கட்டினோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த உண்மையிலேயே நிறைய பேரை வந்து நிறைய பேர் வாழ்க்கையில பார்க்குறோம், அந்த எப்படி தொழில் செய்யலாம், எப்படி செய்ய ஒரு ஒரு சிந்தனை இல்லாமல் யோசனை இல்லாமல் கொண்டு போயிட்டு வெளியில வட்டியும் கொடுத்து அவங்களோட குடும்பத்துல சண்டைகள் பிரச்சனைகள் வந்துருக்கு. கடன் வந்தாலே அவங்களோட குடும்பம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் போய் கொண்டிருக்கும். அந்த வகையில தான் அப்படி சொல்ல போனா நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கும் இருக்கு என்ன இருக்குது.
எங்களுக்கும் இருக்கு இல்லை.
அப்ப
இப்போ நாங்கள் எங்களோட முயற்சியை போட்டு எங்களோட முயற்சியை எங்களோட முயற்சியை போட்டு தான் நாங்கள் உண்ட பிரியோசனம் அடையலாம்.
அப்ப நாங்களும் வந்து
என்ன
தொழில் ரீதியான முறையில தான் ஒவ்வொன்றையுமே வந்து செய்யணும். கண்டிப்பா முன்னேறலாம். என்ன சொல்றது, நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். நாங்க செய்யற விஷயங்களை ஒவ்வொன்றிலையும் வந்து நம்பிக்கையோட நாங்க செய்யறோம், எல்லாத்துலயுமே வந்து சக்சஸ் ஆகிக்கொண்டு தான் இருக்குது. நம்ம இதை செய்யற தொழில் ரீதியால இருந்தாலும் சரி, சர்மி செய்யற கோழி பிசினஸ் அந்த முட்டைகள் சில நேரங்கள்ல வந்து குறைச்சி முட்டை போடும் என்ன
இன்றைக்கெல்லாம் சரியான குறைவு. ஆனால் கொஞ்சம் என்ன செய்யறது, கவலையாக இருந்தாலும் அது சில டைமுகளில் இப்போ முட்டை வீதம் குறைஞ்சிரும் என்று சொல்லுவீ. நம்ம அந்த காற்றுகள் வெக்கை என்று சொன்னால் முட்டையை கொஞ்சம் குறைச்சி தான் மேசு நாங்கள் போடுற மேசு போடுற அளவு தான் போடலாம், குறைச்சி போட இல்லாதானே. அப்புறம் கோழிங்க வெயிட்டு குறைஞ்சிடும், முட்டையும் தர போட விட்டுறோம்.
கண்டிப்பா. அப்ப அதுக்காக தான் சொல்லியாச்சு நீங்க முட்டையை முட்டை போடையில
அதாலேயும் மற்றது எனக்கு பிரியோசனம் இல்லை இல்லையண்டு இல்லை. நீங்கள் என்ன பியந்திர கொஞ்சம் கோழியை வளர்த்து உங்களுக்கு என்ன அப்படி பிரியோசனம் இல்லையண்டு. எனக்கு ஒரு மாதத்தில் ஒரு வருமானம் வருகுது. வந்தால் அது ஒரு நான் ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன், நானே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு சீட்டு கட்டுறேன். நான் வருஷம் வருஷமாக ஒரு சீட்டு சின்ன சின்ன சீட்டுகள் போட்டு நான் கட்டி கொண்டிருக்கேன். அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு சீட்டு போட்டேன்னா அதால தான் நான் நினைச்சேன், சீட்டை நான் போட்ட சீட்டை ஒழுங்காக கட்டி முடிக்கணும், சக்ஸஸ் ஆக்கணும். அப்போ நான் அது ஒரு தொழிலை செய்தால் தான் அந்த சீட்டை நேர்மையாக கட்டலாம். அப்போ ஒரு கொஞ்சம் மாதம் போயிட்டுது, இனிமே இனிமே போக கட்டுக்காசுகள் கொஞ்சம் கூட இருக்கல. அப்போ எனக்கு தொழில் முயற்சி கொஞ்சம் இருந்ததுன்னு சொன்னால் அதில் ஒரு முதல் வந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த சீட்டை கட்டக்கூடிய மாதிரி இருக்கு வேணும்.
உண்மையிலேயே. அப்ப ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்ப வந்தா நாங்கள் இது செய்யலாமா அது செய்யலாமான்னு சொல்லி காலங்களை வந்து போக விடக்கூடாது. காலம் போனால் ஆக்களுக்கு வந்து வயசு போயிடும். வயசு போனால் பிறகு வந்து செய்யலாம்.
ம் மற்ற சொல்ல இளமையில தான் நாங்கள் எதுவுமே சேர்த்துக்கொள்ளலாம். இளமையா இருக்கைக்குள்ள நாங்கள் எதுவுமே செய்யலாம். வயசு போனா பிறகு கஷ்டம். நாங்கள் எங்களோட உடம்பு சரியான முறையில செயல்படுமா இல்லையான்றது அது சொல்லிக்கொண்டு இல்லை. இளமையா இருக்கைக்க நாங்கள் எதுவுமே சேர்த்து கொண்டு இருந்தோம்னு சொன்னா பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு நல்ல, எங்களோட எதிர்காலத்துக்கு நல்லது.
கண்டிப்பா உண்மையிலேயே நாளெல்லாம் வந்தா வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நாளைக்கு என்ன செய்யலாம் அடுத்து என்ன செய்யலாம்ன்ற ஒரு யோசனை எனக்கு கூட ஓடிக்கொண்டிருக்கும். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், இந்த காலத்துல வந்து பணம் தான் பணம்னு சொல்லி தான் எல்லாரையும் மதிக்கிறாங்களே தவிர அந்த ஒரு கஷ்டமான முறையில் கண்டால் அது வந்து அப்படியே ஒரு ஒரு மரியாதையே இல்லாத மாதிரி போய் கொண்டிருக்குது. வசதியானவனுக்கு தான் மரியாதைன்றது மாதிரி.
ம்
அப்படி கொத்த உலகத்துல நாங்கள் வந்து வாழ்றோம்னு சொன்னால் எங்களுக்கு எங்கள் எங்களுடைய கைதான் நம்பிக்கைக்கு உருவமாக நாங்கள் இருக்க வேணும். இந்த காலத்துல ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி அடிப்ப ஆள்கிட்ட எங்கள் உறவுகள்கிட்ட போனால் கூட எதுவும் பலன் இல்லை, நாளை மதிக்க மாட்டாங்க.
அதாவது இது ஒரு பழமொழி கிடக்குது, வாழ்ந்தாலும் பணம் இருக்கணும், நாங்கள் இறந்தாலும் பணம் இருந்தால் தான் எங்களை கொண்டு போய் நல்ல மாதிரி ஒரு விதத்துல செய்வீனம்.
இறந்தாலும் பணம் இருக்கணும்.
என்ன இல்லையான்னு சொன்னா அது இது கொண்ட மாதிரி தான் விளங்கும் தானே உங்களுக்கு.
ம் கண்டிப்பா
பல நான் விளக்கப்படுத்தணும் என்று இல்லை. இன்றைக்கு பணம் இருந்தால் தான் யாருமே மதிப்பாங்க. காசு இல்லைன்னு சொன்னா எங்களை கண்டுக்கவும் மாட்டாங்க. அப்படியான இடத்துல இருந்து தான் நாங்கள் கடந்து வந்தாங்க. அவ்வளோ தூரம் கஷ்டம், எங்களை மதிக்க மாட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, எங்களை கணக்கே எடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
நாங்க ஒரு அஞ்சு ரூபா காசு மாறி கேட்டாலும் என்னென்னு தருவான் அப்படி ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் இருந்த காலம் இருக்குது. இப்ப உண்மையில அப்பைக்கு நான் யோசிப்பேன், எங்களோட திறமை இருக்கு, அப்ப அந்த திறமையை கொண்டு நாங்க முன்னேறணும் என்றது மாதிரி தானே இப்ப எங்களோட வாழ்க்கையில நாங்க ஒவ்வொரு எங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளை வச்சுக்கொண்டு
வாழ்க்கையில நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை என்று சில பேருக்கு சொ- அப்படியே சொல்ல போனா சொல்லி கொண்டு போனா சொல்ல சொல்லுவாங்க, அஹ் இது என்ன உங்களுக்கு நீங்கள் இப்படி சொன்னா பிறகு யாரும் உதவி செய்யறோம்னு.
எல்லாத்த வாழ்க்கையிலையும் அதான்
நாங்கள் எங்களுக்கு அந்த இதுல நாங்கள் கதைக்க வரையில அதை நீங்க தெளிவா விளங்கி கொள்ள வேணும்.
அது.
தமிழர்களை பொறுத்ததுல இங்க நிறைய பேர் வந்து கஷ்டத்தோட வாழ்றாங்க, சரிதானே? இது நிறைய பேர் வந்து கஷ்டத்தோட வாழ்றாங்க. ஆனா வீடியோ பாக்குறாங்க, கண்டிப்பா எல்லாருமே வீடியோ பாக்குறாங்க. ஆனா வழிகள் தெரியல. அப்ப நாங்க செய்யற வழிகளை நீங்களும் செய்ய வேணும்ன்றதுக்காக தான் நாங்க வந்து பப்ளிக் படுத்துறது, ஒரு விஷயங்களையுமே வந்து பப்ளிக் படுத்துறது.
மற்றது இப்ப பெண்களுக்கு சுய தொழில்கள் இருக்குது. அதுல சிறு தொகையை நாங்க ஓரளவுக்கு சிறு தொகை, பெரிய லட்சக்கணக்கில் வேணுமன்றது இல்லை, ஓரளவுக்கு சிறு தொகையை போட்டோம்னா அதுக்குரிய முதல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி தரம் நல்லா இருந்தா ஓகே. ஏன்னா
கண்டிப்பா அதான் அந்த வகையில உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மைக்குமே தட்டவடை செய்யறது, ஏன்னா தட்டவடை செய்யறது அதை வந்து கடைக்கு கொடுக்குற பிளான். ஆனால் எங்களுக்கு வந்து இப்ப சர்மி
ஏன்னா ஆரம்பத்துல நாங்க எங்கட இதுல இவர் சின்ன ஆரம்ப சின்ன கடையா தான் திறந்திருந்தவர். ஆனா அந்த சின்ன கடையா திறந்திருக்கு எங்களுக்கு வருமானம் இல்லை. நம்ம வீட்டுல தட்டவடை செய்து கடைக்கு கொடுத்த நான் தான். சில நேரம் அதை கொண்டு போய்க்கிற சில வெக்கங்கள் அப்படி இப்படி இருக்கும். அந்த காவி கொண்டு கடையில கொண்டு கொடுக்காத ப- பார்த்தோம்னு சொன்னா நாங்க வாழ்க்கையில முன்னேறலாம். நானே சைக்கிளை கொண்டு போவேன். சில டைமுகள்ல கூட இதுன்னு சொல்லி சொன்னா ஆட்டோ அப்படி கொண்டு போறது. ஆனா கூடுதலா சைக்கிள் உழைக்கொண்டு போறது.
எங்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே கணக்கு. ஏன்னு சொன்னால் அடிப்படையில இருந்து தான் நாங்கள் வரோம். எல்லாருமே குட்டி இருக்கிறாங்க. என்ன இதை குட்ட குட்ட குனிகிறவன் மடை அப் அப்படியே நிலைமை இல்லாமல், ஆனால் எல்லாருடையும் காலுக்கு மிதிச்ச மாதிரி தான் நடந்து கொண்டு நாங்கள் எங்களால் முடியும் முடியும் என்றது மாதிரி ஒரு இதில் வந்து இன்றைய கூடி வந்து நிற்கிறோம், இன்றைய கூடி வந்திருக்கிறோம்.
உம் குனிஞ்சு நாங்க குனிஞ்சு கொண்டு இருந்தா குட்டி கொண்டே இருப்பாங்க.
உண்மை ஏன்னா இதில் எங்களுக்கிட்டே வந்து ஒரு பலம் இருக்குது. இந்த யூடியூப் ரீதியாக உண்மையிலே எங்களோட கூட மக்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவங்க அதில் வந்து நிறைய சப்போர்ட் கிடைக்கும் கண்டிப்பான முறையில்.
எனக்கும் இப்போ ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா, மக்கள் இப்ப எங்களோட வீடியோ பார்க்குற வேண்டிய சப்போர்ட் கட்டாயம் எனக்கு கிடைக்கும் என்று நான் இந்த தொழில் முயற்சிக்கு அவங்க ஒரு சப்போர்ட் தருவாங்க. என்ன சப்போர்ட்டுன்னு சொல்லி சொன்னா இப்ப எங்கள்கிட்ட அந்த வாங்க போற சில சில பொருட்களால எனக்கு ஒரு வருமானம் இருக்கும்.
கண்டிப்பாக
அதுக்காக பார்க்குற சில பேர் நினைப்பாங்க சப்போர்ட் அவங்க காசு கொடுத்து, அப்படி எனக்கு ஒரு இந்த இதுவும் வேண்டாம்.
அந்த இது வேண்டாம் எங்களுக்கு.
ஓ எங்களுக்கு அப்படியான ஒரு பண உதவிகள் எதுவுமே நாங்கள் எதிர்பார்க்கல.
எங்களுக்கு அப்படியெல்லாம் தேவையில்லை.
நாங்கள் ஒரு தொழிலை செய்யணும்னா அவங்க அதை எங்கிட்ட இருந்து வாங்கிக்கல, எங்களுக்கு அது ஒரு ஒரு லாபம் பண்ணி இருக்குதானே.
எந்த ஒரு எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அந்த தொழில இருந்து வர ஒரு காசை எடுக்கும் பொழுதுதான் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
உழைச்சி ஆ
ரைட், இன்னைக்கு நாங்கள் ஒரு ஐம்பது ரூபா எடுத்திருக்கிறோம்னு சொன்னால் அதுல முப்பத்தஞ்சு ரூபாக்குரிய பொருள் சாமான் போயிருக்கா பதினஞ்சு ரூபா லாபம். அந்த அந்த ஒரு அந்த லாபத்தை பார்க்கும் பொழுது பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அந்த என்ன சொல்லுவாங்க, அதை கஷ்டப்பட்டு உழைச்சு அதுல ஒரு லாபத்தை அடைய அதுலயே ஒரு சந்தோஷம், அது பேர் ஒரு சந்தோஷத்துக்கு அளவே இல்லாத சந்தோஷம்.
அது
இதே ஒரு வெளிநாட்டுக்குள்ள இருந்து ஒரு காசு போட்டுனாங்க, நித்தமும் ஒரு ஆட்களுக்கு காசு போட்டுருக்காங்க, அவங்களுக்கு அது கணக்கு வழக்கு தெரியாது, ஏதோ செலவழிச்சு கொண்டு இருப்பாங்க. அதுன்ற கஷ்டம்னா விளங்காது. ஏன்னா அப்படி நாங்க வாழணும் மட்டும் நினைக்கல.
மற்றது ஓ மற்றது உண்மையிலேயே இன்னும் ஒரு விஷயம் இன்னும் ஒரு விஷயம் சொல்ல வேணும்.
நாங்க
இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட சில பேர் வந்து ஒரு ஆட்களை பார்க்க வேணும், உங்களோட குடும்பத்தை நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி கூடி இப்போ சில பேரை வந்து நீங்கள் பொறுப்படுத்திருக்கலாம். ஆனால் பொறுப்படுத்தி நீங்கள் மாதம் மாதம் அவங்களுக்கு வீட்டு செலவுக்கு அனுப்புகிற நேரம் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தொழில் வாய்ப்பு ரீதியாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஒரு தொழில்
ஏன்னு சொன்னால் உங்களுக்கு வயசு போயிடும் நாளைக்கு.
எங்கள் மூலம் ஒரு அவங்க வாழுறாங்க, எங்கள் மூலம் ஒரு தொழில் செய்யறாங்க, அவங்க முன்னேறி கொண்டு போறாங்கன்றக்கு சந்தோஷம். ஆனா வயசு போனாக்களுக்கு நாங்க
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கும் வந்து வயசு போகும், வயசு போன அப்புறம் பிள்ளை இவ்வளவு நாளும் அனுப்பினான் காசம்மாச்சு, இன்னும் இப்போ அனுப்பலாம இருக்குது தெரியும் தானே என்றது மாதிரி ரெண்டு சொல்லாமல் நீங்கள் இப்பயே ஆரம்பிங்க. இப்ப நீங்க யார் யாருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீங்களோ வர அதான் கண்டிப்பா கண்டிப்பா அந்த இடத்துல காசை கொடுத்துட்டு நீங்க சொல்லுங்க, இந்த தொழிலை இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி.
மற்றது அவங்கள இன்னொரு ஆக்கள கையில் ஏந்துற அளவுக்கு விட வேண்டாம். ஏன்னா நீங்களே அதுக்கு வழிவகுக்க வேண்டாம்.
அப்படி இல்லைன்னா எங்களோட வீடியோ பார்க்க சொல்லுங்க. நாங்க வந்து நாங்களும் அப்படித்தான் இருந்து வாழ்ந்து வந்த நாங்கள் உண்மைக்கு வேணா இதுல வந்து பெருமைப்படுத்தி கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா?
அப்படித்தான் நாங்களும் வந்தது. ஒரு சின்னனா எடுத்தோம், சின்னனா உங்களை ஆரம்ப காலத்திலேருந்து இந்த கடை வேலை இல்லாம நான் அப்ப வீடியோ செய்யல.
ம்
நிறைய காலமா நான் வேலை செய்கிறேன். வெறும் குடிசையில இருந்து செத்து செத்த ஓலை அடைச்சதுக்கு இருந்து
இன்றைக்கு காம்சிக்கு ரெண்டு வயசுல இவ கடை ஆரம்பிச்சா, இன்றைக்கு காம்சிக்கு பதினாலு வயசாச்சு. பன்னெண்டு வருஷம் வேலை செய்ய தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் செய்தது. ஆரம்பத்துல கஷ்டங்கள் இல்லை, ஆரம்பத்துல வேலை இல்லைண்டா அப்படி இப்படித்தான் பிற பிற காலங்கள் போயிருக்கல மாற்றங்கள் எங்களில் ஏற்பட்டது. எங்களோட முயற்சி, நாங்கள் அதில் எங்களோட முயற்சியை ஃபுல்லாக அந்த அதுக்குள்ள தொழிலுக்குள்ள போட்டோம். அதுக்கேற்ற பலன்களை அடைஞ்சு கொண்டு இருக்கிறோம் தான் இல்லைன்ற. ஆனால் இன்னும் எங்களோட நிறைய திறமை இருந்தால் அதையும் போட்டோம்னா ஒரு நாங்கள் ஒரு சம்பாதிக்க எங்களால் முடியுமெண்டு.
காலங்கள் மாற மாற மனிதனுடைய கோலங்கள் மாறுமன்றது மாதிரி காலங்கள் மாற மாற செயல்பாடுகளும் வந்து கண்டிப்பான முறையில மாறும். என்னன்னு சொல்றது, இப்ப ஒவ்வொரு ஒரு சிந்தனைகள் நான் இப்படி இந்த தொழில் செய்யலாம் அந்த தொழில் செய்யலாம்ன்றது மாதிரி இந்த தொழில் செய்கிற ரீதியாக இன்னும் ரெண்டு பேரும் எங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டு ரெண்டு பிள்ளைகளோட சாமி சேர்ந்து செய்யக்க அதுவும் ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா?
மற்ற இன்னொரு இன்னொரு இருக்கு, நான் தொழில் ஒரு ரெண்டு குடும்பத்தை நான் வாழ வைக்கிறேன் வைங்க, என் மூலம் அவங்களுக்கும் ஒரு பிரியோசனம் அடைகிறாங்க, அவங்களும் அதன் மூலம் நன்மை அடைகிறாங்க, எனக்கு சந்தோஷம். இவருக்கு நான் சொல்றேன், நான் ரெண்டு பேரும் வேலைக்கு எடுத்து வேலையை பழக்குங்கோ, அவங்களுக்கு நாளைக்கு எதிர்காலத்துக்கு அந்த தொழில் உதவும்.
கண்டிப்பா
அப்படி என்று நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். யாருமே சந்திக்கல. ஒரு நல்ல ஒரு பிள்ளையா இருந்தா வேலையை பழக்க விட்டா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் என்ன, இன்றைக்கு எங்களை மாதிரி ஒரு நிலைமைக்கு வரலாம்.
உண்மையிலேயே என்னன்னு சொல்றது, இப்ப சில நேரங்கள்ல படிச்ச பிள்ளைகள் உண்மையிலேயே படிச்சுட்டு கூடி சில பேர் வேலை இல்லாம இருக்குது. சில பேர் வந்து உண்மையிலேயே வீட்டுல க படிச்சிருக்கலாம், நல்ல மார்க்ஸ் மார்க்ஸ் எடுத்திருக்கலாம். ஆனா வீட்டுல இருக்குங்க, வீ வெளியில போய் கடையில போய் அந்த நான் கண்டதை தான் கதைக்கிறேன், வெளியில போய் சில கடையில வேலை செய்ய வெக்கமா இருக்கும். பொம்பளை பிள்ளைகள் தானே வெக்கமா இருக்கும். என்றால் ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து போற இடங்கள்ல போயிட்டு அஞ்சூறுரூவா எழுநூறுவா தான் சம்பளங்கள்ன்றதை கொடுப்பாங்க.
ஆனா வீட்டுன்ற சூழ்நிலை காரணமா
ஆனால் நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறோம், எங்களோட வீட்டு யாருமே வர வர போறதில்லை. சர்மியோட சேர்ந்து செய்யக்க வாரவங்க போறவங்க எல்லாருமே வந்து ஒரு பிள்ளைகள் ரீதியாக
நான் இப்ப ஆரம்பிக்க என்ன சொல்றேன்னா, எனக்கும் ரெண்டு பொம்பளை சோரம் வீட்டுல இருக்கணும். இப்ப தங்கச்சியும் ஒரு ஆள் இருக்கு, ரெண்டு தங்கச்சியாக இருக்கு. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு தொழிலை நான் கொடுத்தேன்னு சொன்னா அவங்க அது பண்ணா அதுக்கு மேலதிகமா எனக்கு ஒரு ஆட்கள் தேவைப்பட்டா எடுத்து செய்வோம். அப்படி ஒரு ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு என் சௌகரியமே இருக்கே இல்ல. வெளியில இப்ப டக்குன்னு ஒரு ஆட்கள் எடுத்து நான் செய்யறதை விட அவங்களுக்கு ஒரு முதல் சப்போர்ட்டை கொடுத்து போட்டு அவங்களும் அதன் மூலம் இன்னும் தேவைன்னு சொன்னா வெளியில இருந்து ஆட்களை எடுத்துக்கொள்ளல.
கண்டிப்பா. அப்ப அதான் எங்களுக்குமே வந்து ஒரு விருப்பம், அப்படி எல்லாம் செய்ய வேணும். ஏன்னா உண்மையிலேயே உண்மையான கஷ்டத்தோட இருந்து நாங்கள் வளர்ந்த நாங்கள். அப்ப அப்படி இருக்க அந்த பிள்ளைகளோட உணர்வுகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்களும் போற இடங்கள்ல பார்க்கறாங்க, சில சில கடையில இருக்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ பிள்ளைகளை பார்க்கிறோம். சில வெக்கத்தோட எல்லாம் நிற்குங்கள். அது என்ன செய்யறது, வீட்டு குடும்பத்தின் கஷ்டத்தின் சூ சூழ்நிலையில இப்ப சர்மி சொல்லிலே தட்டவோட தான் சுட்டு கொண்டு கொண்டு போய் கொடுக்க சில வெக்கமா இருக்கும். ஆனா
இல்ல கடையில கொடுத்து போட்டு வெயிட் பண்ணி கொண்டு நிற்பான் காசு வாங்குறதுக்கு. அப்ப நிறைய பேர் ஆட்கள் வந்துட்டு போய்க்க ஒரு கவலையும் என்னடா என்னத்துக்கு நிக்கி நம்ம கேட்பாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு கவலையா இருக்கும், என்ன செய்யறது, எங்கட கஷ்ட சூழ்நிலை அந்த டைம்ல நாங்க அந்த தொழில் எங்கட தொழில தானே நாங்க அதுக்கு ஏன் வெக்கப்படுவாங்க அந்த டைம் ஏன் நாங்கள் கஷ்டப்பட்டா தான் எங்கட வீட்டு இதுகளை பார்க்கலாமான்ற வெக்கப்பட்ட காலம் இருக்குத்தான். இல்லைன்னு சொல்லல. ஆட்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் வெக்கப்பட்டு யார் ஏன் இங்க நிக்கிறேன் என்ன அதுக்குன்னு சொல்லிக்க நாங்க ரீசன் சொல்லத்தான் வேணும்.
ஆனா அந்த வெக்கம்ன்றது வந்து உண்மையா தான் இதான் இப்ப சின்ன வயசுல ஆன சின்ன வயசுல இதான வயசுல அந்த வெக்கங்கள்ன்றது வரும்.
அப்ப
அஹ் அது ஒரு மடமத்தனம்.
மற்றது இன்னொன்று
என்ன நாங்க உழைக்கிறோம், அந்த உழைப்புக்காக தான் அந்த இடத்துல நிக்கிறோம்.
மற்ற இன்னொன்று ரெண்டு சொல்லித்தரேன். அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படியே இருந்து அந்த ஒரு வடையை செய்து கொண்டு கொடு ஒரு பொருளை செய்து கொண்டு கொடுக்க மாட்டோம். கடையில கொண்டு போய் கொடுத்து போட்டு ஒரு மணி தாண்டி நேரி கொதிக்கிண்டா அவ்வளோ கொதி கொதிக்கும் தெரியுமா?
ம் உண்மையிலே அந்த வி- அந்த விஷயத்திலையும் வந்து சில பேர் வந்து கடையில கொண்டு கொடுத்தா அவையில் வந்து காசு கொடுக்காங்க நம்முடனே.
உடனே காசு கொடுக்க மாட்டாங்க, வெயிட் பண்ண விடுவாங்க.
ம்
அப்போக்கு அவ்வளோ வேதனையா இருக்குமே.
அந்த லாட்ஜில
நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கொண்டு வந்து கொடுக்க அதை காசு தராம வெய் நில்லுங்க நில்லுங்கன்னு தங்களோட வியாபாரத்தை கவனிச்சு கொண்டு இருப்பாங்க.
அந்த லாட்ஜில இருக்கிற காசு எடுத்து கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனா அதுவும் மனுஷர்கள். ஆனா அதுல இருந்து இருக்கு நிறைய பேர்.
நான் சில நேரம் எனக்கு கோபம் வந்துடும் தெரியுமா? நான் கேட்டுருவேன், நான் இவ்வளவு விடிய இருந்து கஷ்டப்பட்டு இந்த கொண்டு வேற நீங்க வெயிட் பண்ண விட்டு கொண்டிருக்கீங்க, இல்லைன்னா நாளைக்குன்னு சொல்லி விடுங்க, நாங்க போயிடுவோம். அதுல வெயிட் பண்ண ஆக்களும் வந்து ஒரு இடம் வெயிட் பண்ணி கொண்டிருக்க எங்களுக்கும் இதா இருக்குமே. அப்ப நாங்க அந்த காசை வாங்கித்தான் அடுத்த சாமான் வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நாள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப என்ன நானா தான் எங்கட முதல் ஒரு ஒரு கொஞ்சம் முதல்ல தான் நாங்கள் போட்டிருப்போம். ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை போட்டோம்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டு கொடுத்தோம்னா அவங்க அதுல எங்களுக்கு அந்த காசை தந்தா தான் நாங்கள் எங்களோட லாபத்தை எடுத்துட்டு முதல்ல திருப்பி சாமான் வாங்கி கொண்டு வர மாதிரி. அப்படி
உண்மையிலே இப்ப நான் வேலை செய்து இப்ப பன்னெண்டு வருஷம் அந்த மாதிரி அனுபவம் கொஞ்சம் முன்னாலும் இருக்கும் தானே. அதே மாதிரி தான் சர்மிக்கு இந்த சாப்பாட்டு விஷயங்கள், அந்த தன்னுடைய முயற்சியும் தான் செய்யற தொழில் ரீதியான ஒரு அனுபவம் நிறைய இருக்குது. அப்ப உண்மைக்குமே ஒரு நாலு அஞ்சு பேரை வச்சு ஒரு வழி நடத்தக்கூடிய நம்பிக்கை இருக்கு.
கூடிய சீக்கிரம் நான் அதை கூடிய சீக்கிரம் அதை பெருசாக்குற ஒரு ஐடியா இருக்குது. இப்ப ஆரம்பத்துல சிறு ஆரம்பிச்சிருக்கல சின்ன சின்ன நான் போய் அதை பெருசாக்குற ஒரு ஐடியா இருக்குது. அது காலப்போக்கில் எல்லாம் மாறும்.
கண்டிப்பா.
டக்குண்டு நாங்க பெருசாகணும்னு செஞ்சாமன்னு சொன்னா கஷ்டம். ஆரம்பத்துல படிப்படியா போவோம். முதல்ல எனக்கு இந்த சகோதரங்கள் கொஞ்சம் இப்ப என்ன சொல்லுங்க, நான் ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். நான் மூத்த அக்காவா இருக்கிறேன், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவங்களும் என் மூலம் நல்லா வரணும். அவங்களுக்கும் அந்த என்ன இப்ப நான் இன்றைக்கு இவ்வளவு இது இருக்கிறேன்னா அவங்களும் என்னோட சரிசம நான் நிற்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. அப்ப நாங்க சேர்ந்த ஒரு தொழிலா செய்யல, அது அவங்களும் ஒரு பிரியோசனம் பண்ணலாம். அது அவங்கள நான் ஏமாத்த மாட்டேன்.
அவங்களுக்கு வந்து ஆறு பேர் இருக்கிறாங்க. ஆறு சகோதரத்துல ரெண்டு பேர் கல்யாணம் கட்டிட்டாங்க, மிச்ச பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும்.
ஆறு பேர்
அப்போ அவங்களுக்கு கூடி இருந்த ஒரு சப்போர்ட்டா இருக்கும் அந்த விஷயங்கள்ல. அப்போ ஒவ்வொன்று மற்றது வந்து நாங்கள் சொல்ற விஷயங்களை வந்து நீங்க ஒரு அலட்சியமா பார்க்காத, எங்க ஒரு சிந்தனையோட சிந்திச்சு பாருங்க. நீங்க சிலது வந்து கடந்து வந்த காலங்களை மறக்காமல் அதை சோ யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது கண்டிப்பான முறையில விளங்கும். இப்ப நாங்க வந்து கதைக்கிறத பார்க்க உங்களுக்கு சில பேருக்கு சினப்பான முறையில இருக்குமேன்னு சொன்ன கடந்து வந்த பாதைகள் எங்களுக்கு எங்கேயோ இருக்கும் கண்டிப்பான முறையில. அப்பன் உழைச்சி வச்ச காசை அனுபவிச்சுட்டு போறாங்க, நாங்கள் இல்லை.
அப்படின்னு சொன்னா எங்கிட்ட உடம்பெல்லாம் அந்த ஒரு கஷ்டப்படாம சொப்டா இந்த சொப்ட் உடம்பு மாதிரி தான் இருக்கும்.
சரி,
அது காலப்போக்கில் வருத்தங்களையும் கொண்டு வந்து போடுமே.
கண்டிப்பா. அப்ப அந்த வகையில இப்ப நான் வந்து உண்மையா எனக்கு வந்து எந்த பொறுத்தவரை நான் வந்து எனக்கு வடிவா நான் போய் உழைக்கணும், வேலை செய்யணும்ன்றதான் என்னுடைய சிந்தனை. என்னுடைய விடிஞ்சாலே நான் எனக்கு கடையில வந்து வேலை என்று சொன்னா நான் எத்தனை மணிக்கு கொழும்பு நித்திரையே எனக்கு வராது. என்ன
அது உண்மைதான். எந்த வேலையை பற்றி யோசிச்சு கொண்டிருப்பேன். வேலைக்கு போய் வேலை செய்து கொடுக்கணும், அந்த டைமுக்கு கொடுக்கணும் எல்லாம். இப்ப சில விஷயங்கள் குழப்பம் என்ன எங்களோட மைண்ட் செட்டுக்கு குழப்பி கொண்டிருக்கோம். அப்ப இரவு இரவா யோசிக்கிறோம், இது சரியா சரியான்னு யோசிச்சு கொண்டு இருப்பேன். பார்த்தா நித்திரை இல்லாம இருப்பேன். ஏன்னு சொன்னா அது இன்ஜின் கொஞ்சம் யோசிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லுவேன். அப்புறம் அடுத்து நான் போய் அதை செய்து கொடுத்துட்டு அப்புறம் தான் அவருக்கு ரிலாக்ஸ் ஆயிடும்.
இப்படி வேலைக்கு ஆறு மணிக்கு ஒழும்பி எல்லாம் ஆறு மணிக்கு ஒழும்பி கடையில போயிட்டு எல்லாத்தையும் தீ கொலையை போட்டு நின்று செய்து அப்படி செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் கதைச்சு போனோம் அப்படி நிறைய விஷயங்களை கதைச்சு கொண்டு போகலாம். வாழ்க்கையில நிறைய அடியெல்லாம் வாங்கியிருக்கிறோம். என்ன நிறைய ம் நிறைய பிரச்சனை.
அடிகள்னா பெரிய அடிகள் எல்லாம் விழுந்திருக்கா எல்லாருக்கும் தான். எல்லாரும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தான் இந்த தூரத்துக்கு வாரது. இப்ப நாங்கள் மாத்திரம்தான் கஷ்டப்பட்ட நாங்கள் சொல்லையில, உதாரணத்துக்கு நாங்களும் கஷ்டப்பட்டு தான் இந்த தூரம் வந்து நாங்கள்ன்றதுக்காக சொல்றோம்.
ஆனா அந்த கஷ்டத்தோட ஆஹ் மற்ற அந்த கஷ்டத்தோட இருந்து நிறைய பேருக்கு நாங்கள் சதுர உதவியாகவும் நான் சொல்லி காட்டுவேன் இன்னைக்கு நினைக்காதீங்கோ.
என்ன இன்றைக்கும் யாராவது என்ன கோல் அடிச்சு இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி சின்ன கேள்வி கேட்டா நான் அடுத்த நிமிஷம் அதை செய்துட்டு தான் இருப்பேன்னு சொன்னா நாங்களும் அந்த கஷ்டத்துல இருந்து வந்த நாங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன
அப்ப அதே மாதிரி நாங்களும் வந்து சதுர உதவியாக செய்யும் பொழுது எங்களுக்கு நம்பி நம்பி எங்களை பேக்காட்டினாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சின்ன வயசு சின்னனுக்கு நாங்கள் செஞ்சது எல்லாத்தையும் மறந்து உண்மையிலேயே மனிதருடைய குணம் வந்து அதுதான்.
ம் ம்
ஏன்னு சொன்னா அன்றைக்கு செய்யறது எல்லாரையும் மறந்துடுவாங்க. அது வந்து உண்மையிலேயே கூடாது. இப்போ நாங்களும் சில விஷயங்களை அறியாமல் செஞ்சிருக்கலாம், வேணா அறியாமல் ஒரு சில அது அவர்களை விட்டுருக்கலாம்.
ஆ சரி.
ஆனால் அதை திருத்தி கொள்ள வேணும். ஒரு விஷயங்களை நாங்கள் திருத்தி கொள்ள வேணும்.
மற்றது ஒருத்தருக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொன்னா அவங்க ஒரு ஒரு முயற்சியோட செயல்படுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உதவி செய்யலாம். அவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னா அதை கையை விட்டுருவோம். என்ன ஏன்னா அவங்க முன்னேற இல்லை.
கண்டிப்பா.
அப்ப நாங்கள் ஒரு உதவி செய்து அவங்க முன்னேற இல்லையேன்னு சொல்லி சொன்னா அப்படியே கையை விட்டுருவோம். ஏன்னா அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நாங்க கொடுத்து கொடுத்து கொண்டு இருந்தா எங்கிட்ட இருக்கிறதும் எல்லாமே போயிடும். ஏன்னா அப்படி இருக்கிறாங்களும் இருக்கணும்.
ம் கண்டிப்பா. சரி, அப்போ ஓகே மக்களே, அப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோடு சந்திப்போம்.
பாய்.
பாய்.